Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
மாஸ்க் போட்டுருக்காங்க.
மாசி ஓடுனாங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்களா?
இருட்டில் கேட்ட அலறல் சத்தம், தலைதெறிக்க ஓடிய விவசாயி. யார் அந்த மர்ம நபர்கள்? நடுங்க வைத்த நத்தம் பஸ் ஸ்டாண்ட், திகில் கிளப்பும் திண்டுக்கல். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே அமைந்துள்ளது வேலம்பட்டி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஆசை. இவர் அதே பகுதியில் தனக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இவர் அவ்வப்போது தனது நண்பர்களை சந்திக்க வேலம்பட்டிக்கு அருகே உள்ள நத்தம் பகுதிக்கு செல்வது வழக்கம். பொதுவாகவே வேலம்பட்டி நபர்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தொடங்கி அத்தனை தேவைகளுக்காகவும் நத்தம் செல்வதுதான் வழக்கம். அதன்படி கடந்த சில தினங்களுக்கு முன்பு விவசாயி ஆசை தனது நண்பர்களை சந்திக்க செல்வதாக கூறிவிட்டு நத்தம் பேருந்து நிலையத்திற்கு சென்றுள்ளார். அங்கு சென்றவர் சுமார் 9 மணியளவில் அங்கிருந்த தனது நண்பர் ஒருவருடன் பேசிக்கொண்டு இருந்துள்ளார். அப்போது அந்த இடத்திற்கு இருசக்கர வாகனத்தில் 3 மர்ம நபர்கள் வந்துள்ளனர். அங்கு வந்தவர்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு யாருக்காகவோ காத்திருப்பது போல காத்திருந்துள்ளனர். அதே சமயம் விவசாயி ஆசையும் யாரோ நிற்கிறார்கள் என்று அவர் நண்பரோடு பேசிக்கொண்டு இருந்துள்ளார். அப்போது திடீரென இருசக்கர வாகனத்தில் இருந்து இறங்கிய மர்ம நபர்கள் வாகனத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு விவசாயி ஆசையை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனால் செய்வதறியாது தவித்த விவசாயி அங்கிருந்து தப்பித்து ஓடியுள்ளார். ஆனாலும் அவரை விடாமல் துரத்திய மர்ம நபர்கள் மீண்டும் அவரை விரட்டி சென்று மேலும் அவரை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதற்கிடையில் தன்னுடன் பேசிக் கொண்டிருந்த நண்பர் மீது மர்ம நபர்கள் சரமாரியாக தாக்குதல் நடத்துவதால் ஆத்திரமடைந்த இடையப்பட்டியைச் சேர்ந்த ஆண்டிச்சாமி ஓடி சென்று தடுக்க முற்பட்டுள்ளார். உடனே அந்த மர்ம கும்பல் ஆண்டிச்சாமியின் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனை சற்றும் எதிர்பாராத அவர் அங்கிருந்து தப்பித்து ஓடியுள்ளார். அதன் பின்னர் அந்த மர்ம கும்பல் மீண்டும் ஆசையை துரத்தி சென்று அவரை மேலும் தாக்குவதற்கு முயன்றுள்ளனர். அப்போது பேருந்து நிலையத்தில் இருந்த பலரும் ஓடி வந்து அவரை காப்பாற்ற முயன்றுள்ளனர். இதனால் உஷாரான அந்த மர்ம நபர்கள் அங்கிருந்து வேகமாக ஓடி சென்று தயார் நிலையில் இருந்த இருசக்கர வாகனத்தில் தப்பித்து சென்றுள்ளனர். இந்த தாக்குதலில் விவசாயி ஆசையின் மூக்கு, மார்பு, கைகள் என பல இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளது.
அதே போல இதனை தடுக்க வந்த இடையப்பட்டியைச் சேர்ந்த ஆண்டிச்சாமிக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து காயமடைந்த இருவரையும் அருகில் இருந்தவர்கள் மீட்டு நத்தம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு விவசாயி ஆசையை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஆபத்தான நிலையில் இருப்பதால் உடனே மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என கூறியிருக்கிறார். இதனையடுத்து ஆம்புலன்ஸ் மூலமாக விவசாயி ஆசையை மேல் சிகிச்சைக்காக மதுரை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இது ஒருபுறம் இருக்க, மக்கள் நடமாட்டம் மிகுதியாக இருக்கும் நத்தம் பேருந்து நிலையத்தில் விவசாயி ஒருவர் மர்ம நபர்களால் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விசாரணை நடத்தியுள்ளனர். இதற்காக நத்தம் பேருந்து நிலையத்தில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை பரிசோதனை செய்துள்ளனர். அப்போது சம்பவத்தன்று இரவு 9 மணிக்கு இருசக்கர வாகனத்தில் வந்த 3 மர்ம நபர்கள் விவசாயி ஆசையை அவர்கள் கொண்டு வந்த கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. இதனையடுத்து இது தொடர்பாக நத்தம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தங்கம் முனியசாமி வழக்கு பதிவு செய்து சிசிடிவியில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை செய்து வருகிறார். நத்தம் பேருந்து நிலையத்தில் விவசாயி ஒருவரை மர்ம நபர்கள் வெட்டிய சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாஸ்க் போட்டிருக்காங்க.
மாஸ்க் போட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் வந்திருக்காங்களா?
அவ்வளோதான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.